வீட்டிலேயே ஒட்டு கேட்கும் கருவி. என் வீட்டிலேயே நான் உட்கார்ற இடத்துல என் வீட்டிலேயே என் பக்கத்தில் என் என் நாற்காலிக்கு பக்கத்திலேயே ஒட்டு கேட்கும் கருவி. அது யார் வச்சாங்க, எதற்காக வச்சாங்கன்றதை ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கோம் ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் ஏதாவது கேட்கறதா கேளுங்க. ஏன்னா எனக்கு பசி எடுக்குது, உங்களுக்கும் பசி எடுக்கும்.
வீட்டில் வீட்டில் எந்த மாதிரி கருவி வச்சிருக்காங்க? ஏதோ ஒரு கருவி நீங்க என்ன மாதிரி வச்சிருக்காங்க? ஏதோ ஒரு கருவி இருக்குன்னு சொன்னீங்க, என்ன மாதிரி வச்சிருக்கீங்க?
அதை ஒட்டு கேட்கும் கருவி வெளிநாட்டு கருவி, லண்டன்லேருந்து வந்தது. அதை எடுத்து பார்த்தோம், கண்டுபிடிச்சி எடுத்து பார்த்தோம் பார்த்தா லண்டன்லேருந்து வந்துடுது. அது சாதாரண விலை கிடையாது, அதிகமான விலை உள்ள ஒரு கருவி.
எப்போ ஐயா கண்டுபிடிச்சிங்க? கண்டுபிடிச்சது எப்போங்க ஐயா?
முந்தா நாள் கண்டுபிடிச்சோம். சரி, வேற ஏதாவது கேள்வி கேளுங்க.
பூம்புகார்லேயே செய்தியாளர் சந்திச்சிட்டீங்க.